நீங்க புரிஞ்சுக்கணும்னா தாவேக்கோடைய அடிப்படை ஸ்ட்ரக்சர் நான் வந்து இ- இணைய உலகம் மட்டும் சொல்றேன். நீங்க வந்து அந்த கட்டமைப்பு மாவட்ட கட்டமைப்புக்குள்ள போல, பிசிக்கலா இருக்கிற கட்டமைப்புக்குள்ள போல இணைய ஸ்ட்ரக்சர் நீங்க புரிஞ்சுக்கணும். மூணு விதமான குரூப்ஸ் வந்து, ஏன்னா நான் வந்து அங்கேயே பயணிச்சு இந்த பல நபர்களோட, அதாவது ஜெகதீஸ்வரன் இருந்த வரைக்கும் ட்விட்டர்ல டிஎம்ல யாரு எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டே இருந்திருக்கேன் என்னைக்குமே. அதாவது பதில்னா வந்து ரகசியங்கள் இல்ல, அவங்களுக்கு ஒரு ஆதரவா அவங்க வந்து ஒரு குரலாக எப்பொழுதுமே நான் ஒழிச்சிட்டு இருந்திருக்கேன். அது அது ட்விட்டர்ல இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனா வெளியில இருக்க நிறைய பேருக்கும் தெரியும். ஜெகதீஸ்வரன் கேள்வி கேட்டா அவங்க அதாவது விஜய்க்கு என்ன கேள்வி கேட்கணுமோ, புசியானத்துக்கு என்ன கேள்வி கேட்கணுமோ, ஜான் என்ன கேள்வி கேட்கணுமோ, பல கேள்விகள் என்னிடம் வந்திருக்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஆறுதலான ஒரு பதிலா நான் எப்பவுமே கு- கொடுத்துட்டு இருந்திருக்கேன். சோ அந்த அடிப்படையிலையும் சொல்றேன். இன்னொன்னு, அந்த கட்சியில ஒரு வருஷம் பயணிச்சேங்கிற அடிப்படையிலையும் சொல்றேன். இந்த ஸ்ட்ரக்சரை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, முழுக்க முழுக்க விஜயோடைய ஆதரவாளர்கள். இந்த விஜயோட ஆதரவாளர்கள் எங்க கேட்டீங்கன்னா, விஜய்க்காக மட்டும்தான் நான் நிற்பேன். நான் புஸ்ஸி ஆனந்துக்காக நிற்க மாட்டேன், ஜான் ஆரோக்கியசாமிக்கு நிற்க மாட்டேன், ஆதவ் அர்ஜுனா நிற்க மாட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா, புஸ்ஸி ஆனந்த் ஆரம்பத்துல இருந்தே அவர்களுக்கு பிடிக்காத நபராக. ஏன்னா ஏங்க இவரெல்லாம் ஒரு பொதுச் செயலாளராங்க, நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க எந்த கட்சிக்காரங்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இ- இவரெல்லாம் பொதுச் செயலாளர் வச்சுட்டு எப்படிங்க தமிழ்நாட்டுல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அதே பார்வை அவர்களுக்கும் இருக்கிறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர், இவர் வந்து டிக்கெட் பிளாக் டிக்கெட் விற்கிற ஒரு நபர். இந்த இயக்கத்தை வந்து அஹ், கட்டமைப்பு ரீதியாக, அதாவது அஹ், மன்றமாக இருக்கும் பொழுது கட்டமைப்பு ரீதியாக எஸ்ஏசி கொண்டு வந்ததை பயன்படுத்தி கொண்ட, இன்னும் சொல்ற எக்ஸ்பிளாய்ட் பண்ண ஒரு நபர், அவ்வளவுதான். சோ புஸ்ஸியோட ஹேட்டர்ஸ் இவங்க சொல்லும் போதே I Vijay supporter, Bussy ஹேட்டர்னு வெளிப்படையா சொல்லுவாங்க. இன்னொரு குரூப் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜானுடைய ஆதரவாளர்கள். ஜான் வந்து என்ன சொன்னாலும் அவர் வந்து நீ பாய்சன் குடினா பாய்சன் குடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். சார் பாய்சன் குடிச்சிட்டேன் சார், அடுத்து என்ன சார் பண்ண சேகரமா செத்துருவோம், அந்த மாதிரியான ஒரு குரூப் இருக்கும். அது என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு வேலை பார்க்கும். அந்த ஜான் சப்போர்ட்டர்ஸ் ஆரம்பத்துல என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, புஸ்ஸிய வந்து ரொம்ப ஆரம்ப காலத்துல புஸ்ஸியையும் இந்த கட்சியை விட்டு காலி பண்றது ஜான் எவ்வளவு கடுமையா வேலை செய்தார். இந்த ஜான் சப்போர்ட்டர்ஸ் புஸ்ஸியை காலி பண்றதுக்காக நிறைய அவர் எதிர்த்து எழுதுவாங்க, மறைமுகமா எழுதுவாங்க, ஃபேக் ஐடிஸ்ல எழுதுவாங்க, இது மாதிரி ஒண்ணு எழுதுவாங்க. இதற்கு பிறகு புஸ்ஸி ஆதரவாளர்கள் ஒரு குழு கிளம்பிடுச்சு. அந்த குழு யாருன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா, ஆஹ் நேற்று நிறைய ஒரு ஒரு பக்கம் நீங்க பாத்திருக்கலாம், புஸ்ஸி ஆனந்த் ஓடி போனதை வச்சு அவர் வந்து ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தை விமர்சிட்டு இருந்த ஒரு குரூப் இருந்துச்சு. இன்னொரு குரூப் என் தலைவன் வந்துட்டான்டா அப்படி தலைவனுக்கு கை க- கண்ணுல ஃபயர் எல்லாம் போட்டு, நீங்க பிடில ஒரு தடவை ஒரு ஒரு போட்டோ ஒண்ணு வந்துச்சு, அந்த போட்டோ எல்லாம் வச்சு என் தலைவன் வந்துட்டான், இனிமேல் யாரையும் தடுக்க முடியாது, என் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு அவருக்காகவே வாழ்கின்ற, அதாவது இப்ப ஜானுக்காக வாழ்கின்ற கும்பல் மாதிரி புஸ்ஸி வசப்படுத்தி வசப்படி வசம் பிடிச்ச கும்பல், அந்த மாதிரி கும்பல். சோ மூன்று விதமான கும்பல்களை நீங்க பா- கும்பல் சொல்ற தவறான வார்த்தை இருக்கலாம், மூன்று விதமான குரூப்ஸை நீங்க பார்க்கலாம். ஒண்ணு விஜயோடைய ஆதரவாளர்கள், இன்னொரு ஜானுடைய ஆதரவாளர்கள், புஸ்ஸியோடைய ஆதரவாளர்கள். சோ இந்த மூன்று ஆதரவாளர்களும் அப்பொழுது அப்போது மோதிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது வந்து சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப விஜயோட ஆதரவு உதாரணத்திற்கு பனையூர்ல வந்து இவரை நலத்திட்ட இது கொடுத்தாரு இல்லையா, இந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள், தீப்பை சித்திர மக்களை அழைத்து கொடுத்தாரு இல்லையா, அந்த நேரத்துல ஸ்பெசிபிக்கா என்ன எழுதுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஜய் ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஐடியா ஜானுடைய ஐடியா, புஸ்ஸியோட ஐடியா என்று தெரிந்தவுடன் அவங்க விஜயும் சேர்த்து விமர்சிச்சு எழுதுனாங்க அன்னைக்கு.